கூட்டுவார் கூட்டுவார். கண்ணபிரா அருள் புரிவா, கண்ணபிரா அருள் புரி.
அருள் புரிவாய் புரிவாய்.
குரலை பார்த்து கொஞ்சம் கொஞ்சமா ஏற்றுவாங்க.
கதைகள் பாடு.
ராமாயண கதைகள் பாட,
ஆமா சொல்லே அப்படி சொல்லே
ராமாயண கதைகள் பாட,
பொடுமா போடு போட்டு கதாளம்
ராமாயண கதைகள் பாட,
கதைகள் பாடு.
ஆண்டவரே அருள் புரிவா, ஆண்டவரே.
அருள் புரிவாய் அருள் புரிவாய் ஏ அருள் புரிவாய். கதைகள் பாடு.
ராமரோட கதைகள் பாட,
கதைகள் பாடு.
ஐயா ராமபிரான் கதைகள் பாட,
கதைகள் பாடு.
ஆண்டவனே அருள் புரிவாய்.
புரிவாய் அருள் புரிவாய்.
வணிக கதைகள் பாட்,
பாடு
லவ குச கதைகள் பாட்,
பாடு
ஸ்ரீராம அருள்
புரிவாய்.
தா ஓ ஓ ஓ ஓ. ஐயவன ஐயனாரும், ஐயவன ஐயனாரும், ஐயாவான கருப்ப சுவாமி, பொண்ணு முத்து இருளப்பர், சட்டநாதன் கேதுபால், ரசமன்ன சங்கிலி பூ, பேச்சி அம்மா பெரம சத், தாயான கன்னி மாறி, காளி அம்மா மாரியம், கருமாரி உருமார், அக்னி மாறி அனல் மார், தாயான சந்தனமார், வடக்குத்தியா வடகால், தங்கம்மா தங்கமார், தாயான உச்சி மகால், எந்தாயி உத்தமி, தாயான பத்திரகால், தீபாச்சி மாரியம், இருக்கங்குடி மாறியம்
அம்மா
முப்புடாதி முத்தாரம் அட்டகாலி எட்டு பேர் ஐயாவான மாயான் மணிவில்லத்தில் பிறந்த புல் ஏ மாயாண்டி மாசுடல் எங்க ஐயாவான கருப்பேசுவாமி பொண்ணு முத்து இருளப்பன் சாத்விக்கு சாத்விக்கு உங்க பேரு கோவிந்தன். எங்க அன்பு அண்ணாச்சி கோவிந்தன் அண்ணாச்சி பேரன் சாத்விக். அந்த அந்த பையன் எங்க?
சாத்விக்
அவன் சென்னையில இருக்கான்.
சென்னை.
சென்னையில புள்ள இருக்கு உங்களுக்கு.
ஆ அது பணம் வந்துடுச்சு, பணம் வந்துடுதுடா.
சென்னையில இருந்தாலும் என் மருமக புள்ள சாத்விக்கு நூறு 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 வயசுக்கு நல்லா இருக்கணும்.
ஹலோ, என்ன ரொம்ப குறைச்சிட்டியா?
சென்னையில இருந்து கொடுத்து விட்டுருக்கான். நீங்க இங்க இருந்து வாயில கை வச்சிருக்க ஒரு பத்து ரூபா துட்டு கொடுக்க மாட்டேங்க மூணு வரும்.
ஹலோ, என்ன ரொம்ப குறைச்சிருக்கு? என்னம்மா,
புள்ள சென்னையில இருந்து என் மருமக புள்ள கொடுத்து விட்டுருக்காப்ல.
நாங்க என்னைக்கு சென்னைக்கு போறோமோ அன்னைக்கு வந்து உங்களுக்கு ரூபா தரோம்.
தம்பி அப்படிலாம் பேசக்கூடாது.
சென்னைக்கு போனா தான் சம்பாதிக்கலாம் நல்ல. எனக்கு சென்னையில எனக்கு வேலை கிடைச்சிருக்கு.
என் மருமக புள்ள
நான் அடுத்த மாசம் நான் போறேன். போரே நான் போரே. என்ன வேலையா?
போறோம் நாங்க ரெண்டு பேரும்
பார்த்து வேலையை பார்த்தோன்னு சொல்லுங்க.
சில்லி சிக்கன் போட்டு வியாபாரம் பண்ண போறோம்.
சில்லி அருமையா இருக்கும்.
சிக்கனு
நூறு எவ்வளவு தெரியுமா உனக்கு?
அறுபது ரூபா அங்க.
நாங்க அறுபத்தஞ்சுன்னு விட்டோம். அந்த அஞ்சு ரூபாயில தான் நமக்கு சம்பளம்.
நாமுடைய அன்பு சீமான் நாமுடைய சாத்விக் என் மருமக பிள்ளை சென்னையில இருந்து கொண்டு வந்து நம்ம அத்தை அழகு செல்வி சும்மா இருந்த சின்ன புள்ள கொண்டு வந்து கொடுத்துருக்கு நொய்நூறு ரூபா.
ஆ சாத்விக் சென்னையில இருந்து வந்திருக்க ஐநூறு ரூபா தர வேண்டியதானே? ஆ ஏமா கொடுத்தது சின்ன புள்ள பேரை சொல்லி பெரிய ஆள் கொண்டு வந்து கொடுத்துருக்காவா?
ஆமா கோவிந்தன் எங்க அன்பு அண்ணாச்சி கொண்டு வந்து பேரம் பேர சொல்லி எவ்வளவு ஒரு அந்த கோவிந்தன் அந்த கண்ணனுடைய பேரனை இந்த பேர் விட்டவங்களாம் எதுக்குமே ஆசைப்பட மாட்டாங்க.
ஆ ஆமா கோவிந்தர் கோபாலகிருஷ்ணன் பேரு. ஆமா கோபியரே கோபியரே கொஞ்சம் இளம் வஞ்சியரே கோவிந்தன் பேரை சொல்லி கும்மி கொட்டியாடுங்களே,
கோவிந்தன் பேரை சரி சரி பாருங்க.
கும்மி கொட்டியாடுங்களே.
நீங்களும் பொண்டாட்டி ஆடுங்க.
ஆமா அவ அவ ஆட்டத்துக்கே வர மாட்டேன்.
எங்களுடைய அன்பு அண்ணாச்சி கோவிந்தன் எங்க அன்பு அண்ணாச்சி கொண்டு வந்து நம்ம தங்கச்சி இதுக்கு கூட கெதி இல்லை உங்களுக்கு அழகு செல்வியை ஆதரிக்கணும்னு எங்க கோவிந்தன் எங்க அன்பு அண்ணாச்சி மர்மமே சாத்விக் மர்ம பிள்ளை கொண்டு வந்து நம்ம அத்தை அழகு செல்வி ஆதரிக்கணும்னு என் மரும பிள்ளைக்கு வீடியோ எடுத்து கொஞ்சம் அனுப்பி விட்டுருங்க அண்ணாச்சி.
அழகு ஆதரிக்கணும்னு. ஆமா சரி. ஆமா வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கு, எடுத்துக்கிட்டு இருக்கு.
வீடியோ எடுத்து அனுப்பிவிட சொல்லி கரெக்டு.
நல்லா வாத்தி சொல்லுங்க.
என் மருமவன் நூறு வயசுக்கு நல்லா இருக்க.
உங்க மருமகன் நல்லா வாழ்த்துக்க.
எத்தனை வயசு?
நாலு வயசு, இப்பதான் நாலாவது வயசு.
நாலு வயசு என் மருமவன். என் மருமவன் நூறு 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 வயசுக்கு எந்த ஒரு நோய் நொடி அணுகாம நோயற்ற வாழ்வோடும் குறைவற்ற செல்வத்தோடும் எல்லா செல்வ நலமும் வளமும் பெற்று
ஐநூறு வயசுக்கு அணுகிடாம குறைவற்ற செல்வத்தோடு. ஆமா சென்னைக்கே வருங்காலத்துல பெரிய மேயரா வரணும்.
பெரிய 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 படிப்பெல்லாம் படிச்சு எடுத்த காரியமெல்லாம் வெற்றி பெற்று அந்த சென்னை மாநகரத்திலே என் மரும பையன் பெரிய மேயரா வரணும்.
ஆமா வெற்றி பெற்று வரணும். முதல்ல கலெக்டர், கலெக்டர் வேலையை கொஞ்ச நாள் ஓய்வு பண்ணிட்டு அதுக்கப்புறம் நேரா வரணும்.
ஆஹ் கரெக்டு. என் மருமவன் நூறு வயசுக்கு நல்லா இருக்கணும்.
ஆ இருக்கட்டும் ஆமா ஆமா.
அவருடைய குடும்பம் கோத்திரம் எல்லாம் என்றென்றைக்கும் எங்க ஐயா கருப்பசுவாமி ஐயனாருடைய கருணையால என் பேச்சியம்மா என் கன்னி மாரியம்மா அருளாலே இவங்க இப்ப வந்தாங்க.
ஐயனார் உயருளாலே. ஆமா ஆமா.
அவருடைய குடும்பம் கோத்திரம் எல்லாம் என் சாத்விக்கு மரும பிள்ளை என்னென்னைக்கும் வாழைகட்டி வாழையாக வாழையா
சரி. ஆமா.
வாழையாக
வாழையா வாழ வேணும் நூறு கோடி
நூறு கோடி நூறு கோடி நூறு கோடி நூறு கோடி
வாழ வேணும் நூறு. ஒண்ணு ஒண்ணு முடியாது.
வாழையடி வாழையாக
ஏன் கருப்பசாமி கருணையா
கருணையாலே
கல்யாணம் போல் வாழ வேணும்.
வாழ வேண்டும்.
ஏன் கருணையால கருணையா கருணையா அன்புடனே வாழ வேணும், அன்புடனே வாழ வேணும்.
கருணையாலே யாரே வாழ வேண்டும் வாழ வேண்டும் வாழ வேண்டும்.
கல்யாணம் போல் வாழ வேணும்.
நாட்டிலேயும் நல்ல நாடு, நாட்டிலேயும் நல்ல நாடு, நாவலர்கள் புகழும் நாடு, கோலம் மாலை பொழியும் நாடு,
நல்ல நாடு நல்ல நாடு ஒரு நாடு நாடு
இளந்தென்றல் வீசும் நாடு,
நாடு
இஞ்சி மஞ்சள் பூக்கும் நாடு,
ஒரு நாடு
இருவாட்சி மலரும் நாடு, சென்னல் புன்னல் விளையும் நாடு,
மலரு நாடு விளையும் நாடு
கடலி பழுக்கும் நாடு, பறக்கை நல்ல பிளாமரம், பறக்க நல்ல பிளாமரம் வளர்ந்தோங்கி செழிக்கும் நாடு.
பழுக்கும் நாடு
போடு மாடு கட்டி போரடித்தால், மாடு கட்டி போரடித்தால் மாளாது
போரடித்தால் போரடித்தால்
வாங்கி
சென்னல் என்று குதிரை கட்டி போரடித்தால்
போராடிட்டா
முடியாது சென்னல் என்று யானை கட்டி போரடி, யானை கட்டி போர்
போரடிக்க
அழகு திரு அப்படி போடு.
நாடதிலே
அப்படியே
அழகு
நாட்டிலேயும் ரொம்ப நல்ல நாடு.
நல்ல நாடு, நல்ல நாடு. நாடு அதை நீ நாடு, நாடாவிட்டால் ஏது வீடு?
அதை நாடாவிட்டால் கரைட்டு
நாட்டிலேயும் நல்ல நாடு, நாவலர்கள் புகழும் நாடு,
நாடு. கோடை மழை பொழியும் நாடு.
குளிந்த தந்தல் அது வீசும் நாடு,
மாடு கட்டி போரடித்தால்,
மாளாது சென்னல் என்று,
குதிரை கட்டி போரடித்தால்,
குவியாது சென்னல் என்று,
யானை கட்டி போரடிக்கும் அழகு திரு நாடுதான் அந்த அயோத்தி மாநகரம்.
அது எந்த நாடு? ஆமா, ஓ அயோத்தியாபுரி பட்டணம்.
அந்த அயோத்தியாபுரி மாம் பட்டணத்திலே சூரியகுலத்தில் பிறந்த மன்னனாகிய தசரத மகா சக்கரவர்த்தி சீரோடும் சிறப்போடும் ரஜ கஜ துரோக பதாதிகளோடு அயோத்தி மாநகரத்தை கோசலை நகரை தலைநகராக கொண்டு அயோத்தி மாநகரத்தை ராஜ பரிபாலனம் செய்து வருகிறார்.
ஆ பட்டணத்தையே ஆமா சரி ஆமா கொண்ட ஓ ரஜ ரஜகஜ துரோக பதாதி, ரஜகஜ துரோக பதாதி, ரஜகஜ துரோக பதாதி சொல்லுங்க.
ஆமா,
ரத கஜ துரோக பதாதி, ரத கஜ துரோக பதாதி.
ரஜகஜ துரோக பதாதி
பரவாயில்லையே, நீ சொன்ன
ரஜகஜ துரோக பதாதிகள்.
பதாதிகள் தான். தம்பி சொல்லுங்க.
பரவாயில்ல தம்பி. மொட்டை பாஸ் நல்லா இருக்கிறா? சாப்பிட்டீங்களா தம்பி?
இந்த தம்பியை சொல்ல சொல்ல குண்டி குண்டி தம்பியை சொல்ல சொல்லுங்க.
ஓகே தங்கங்களா. தம்பி நான் சாப்பிட்டேன். என் செல்ல குட்டி பச்சை பிள்ளையா இருந்தா நீங்க சாப்பிட்டீங்களாக்கா அப்படின்னு புள்ள கேக்கு. இந்த திண்ணி பண்டாரங்க அஞ்சு ஆப்பத்தை அமுக்குனாங்க.
ஆ
இந்த மொட்டை மணியெல்லாம் அஞ்சு ஆப்பத்தை அமுக்கியிருக்கா. ஏக்கா நீ சாப்பிட்டியா? இந்த கோணமலை செம்பட்டிக்கு வந்ததுல இருந்து ஒரு வார்த்தை கேட்கானா இந்த மணிதான்.
ஆ யாரு?
ஆனா அட்வான்ஸ் மட்டும் வாங்குவான் என்கிட்ட.
மணியே மணியை மட்டும் மணியவே கேட்க ஆள் இல்லாம அலைதான். வேற மணி எங்க நம்மகிட்ட கேட்க?
ஏன்னா அப்படி இருக்கும் போது நான்கு வகை சேனை படைகளோடு சீரோடும் சிறப்போடும் தசரத மன்னன் ஆண்டு வருகிறார்.
ஆ எங்க படுக்கிறது அலைதாங்க. தசரத மகா சக்கரவர்த்தி ஆண்டு வருகிறார்.
தசரத மன்னனானவர் சீரோடும் சிறப்போடும் எப்படி ஆண்டு வருகிறார் தெரியுமா?
என்ன? ஆமா, என்னம்மா?
ஆறில் ஒரு கடமை வாங்கி
வாங்கி ஆறில் ஒரு கடமை வாங்கி
அசையத மணியும் கட்டி
எங்கடி அசையாத மணியங்கடி
நீதிமுறை தவறிடா
இடாமல் நீதி முறை தவறிடாமல் வர நிச்சயம் ஆண்டு வரார்.
நிச்சயமா ஆண்டு ஐம்பத்தாறு தேசத்திற்கும்
தேசத்திற்கும் ஏ தேசத்திற்கும்
அதிபதியா ஆண்டு வர
ஆண்டு வாரார் ஆண்டு வாரார் ஆண்டு வாரார் ஆண்டு வாரார் ஆண்டு வாரார் ஆண்டு வாரார்.
அதிபதியா அப்படி போடு.
ஏ தேசத்துக்கும் ஏ தேசத்துக்கும்
தசரதா
ஐம்பத்தி ஆறு தேசத்திற்கும் அதிபதி சக்கரவர்த்தியாக சீரோடும் சிறப்போடும் தசரத மகா சக்கரவர்த்தி சிறப்பாகவே ஆண்டு வருகிறார்.
ஆமா ஆண்டு வருகிறார் தசரத மன்னன். சரி, சக்கரவர்த்தி திருமகன்
ஆண்டு வரும்போது மூணு மனைவியை திருமணம் முடித்திருக்கிறார்.
யாரு?
கோசலை, கைகேயி, சுமித்ரா தேவி.
ஏமா தசரத மன்னனுக்கு மூணு மனைவி அம்மா, பொண்டாட்டி மூணா?
ஆமா, பொண்டாட்டி மூணு.
அப்ப மனைவி எத்தனை?
கோசலை, கைகேயி, சுமித்ரா தேவி மூணு மனைவியும் திருமணம் முடித்து முசியாமலே வாழ்ந்து வந்திருக்காரு.
போ போ போ. சரி, ஆமா வாழ்ந்து வருகிறார்.
மூணு மனைவியும் திருமணம் முடித்து ஒரு குழந்தை இல்லாம ரொம்ப வருத்தப்பட்டிருக்காங்க.
தள்ளி போடா. என்னம்மா செய்ய, மூணு மனைவியை கட்டி ஒரு குழந்தை இல்லைன்னா மன்னனுக்கு வருத்தம் இல்லாம இருக்குமா?
உடனே என்ன செஞ்சார் தெரியுமா?
நம்ம நம்மளே சாதாரணப்பட்ட ஆளுக்கே நமக்கே ஒரு குழந்தை இல்லைன்னா இவ்வளவு வருத்தம் இருக்கு.
பிறகு
அவருக்கு வந்து நாட்டை ஆளக்கூடிய மன்னன், நாடே அவர் கையில இருக்கு.
மண்ண இருக்கு,
அவருக்கு பின்னால நாடு ஆள்வதற்கு ஒரு பிள்ளை இல்லைன்னா
எப்படி இருக்கும்?
ரொம்ப இருக்கும் கவலை.
ஆமான, ஒரு குழந்தை இல்லாம ரொம்ப வருத்தப்பட்டிருக்காங்க.
ஆமா, மனுஷனுக்கு மனதுக்குள்ள கவலை மட்டும் வரக்கூடாதுமா.
என்னென்ன என்னென்ன வரக்கூடாதுன்னு பட்டா என்ன மாதிரி மெலிஞ்சுக்கிட்டே போவாங்க, கரைச்சிரும்.
கவலை கவலை வந்துடுன்னு வைங்க, கட்டைய கரைச்சிரும். இந்த கரப்பு வேற, அந்த கரப்பு வேற.
கரெக்டு.
கட்டைய கரைச்சு நோய் உடம்புக்குள்ள வந்து கவலை வந்துச்சுன்னு வைங்க, அது கூடவே சேர்ந்து ஒரு நோயும் வரும்.
என்னன்னா வந்துரும்.
அதனால வந்து மனசுக்கு கவலை ஆகாது.
தசரத மன்னன் மூணு மனைவியும் திருமணம் முடித்து குழந்தை இல்லாமல் தன்னுடைய குல குருவாகிய
ஆமா, என் தம்பிக்கெல்லாம் கவலையே கிடையாது தெரியுமா?
வாமா, அதான் என் தம்பி அப்படி இருக்கான், வசிஷ்டரை வரவழைத்து என் குலத்தை விளங்க வைத்த என் குலகுருவே,
அப்படி சொல்லுங்க. ஆமா, என் குலத்தை விளங்க வைக்க வந்த என் குல குருவே,
எனக்கு பின்னால அரசாட்சி புரிவதற்கு ஒரு குழந்தை வர வேண்டும்.
எனக்கு ஒரு பிள்ளை வர வேண்டும் சுவாமி.
அதற்கு நாங்கள் என்ன செய்ய வேண்டும்
ஆஹா,
மன்னா?
என்ன
புத்திரர்கள் வேண்டும் என்றால் புத்திர காமஷ்டி யாக வளர்க்க வேண்டும்.
புத்திர பாக்கியம் வேணும்னா காமேஷ்டியாக வளர்க்கணும்.
ஆமா, புத்திர காமஷ்டி யாகத்தை வளர்க்க வேண்டும் என்று சொன்ன போது கலைக்கோட்டு மாமுனிவரை வரவழைத்து அவருடைய தலைமையிலே உம்
எங்க வளர்க்க? கலைக்கோட்டை தலைமை அங்கிறதுக்கு ஒரு ஆள் வேணுங்களா? ஏமா ஏமா வேங்க விளக்கணும்னா தலைமை அங்கிறதுக்கு ஒரு ஆள் வேணும்.
ஆள் தேவைப்படுது.
அதுக்கு பெரிய ஆள் தான் தேவைப்படும்.
கரெக்டு.
இங்க நிக்க வரோம்.
ஏன்னா அங்க போயிட்டு இங்க இங்க இருக்கு, இங்கட இறங்கி இங்கன போயிருக்கலாம்.
தெரிஞ்சு போச்சு, இங்க இருந்து அங்க வரைக்கும் தெரியுது. அவங்க வந்து மைக்கில் நம்மள ஏதாவது சொல்லிடுவாங்கன்னு தெரிஞ்சு போச்சு.
இதே ஜோலி அதையாவது ஒன்று தெரியுது.
அப்படி ஏ மனுஷன இப்படி இறங்கி முன்னா போறதை விட்டு போட்டு ரெண்டு
சித்தப்பா கொஞ்சம் தண்ணி கொண்டு போய் தம்பி, அது போக தெரியாம தான் போ. அந்த உதவிதான் ரைட்டு.
புத்திர காமஸ்டி யாகத்தை வளர்க்க வேண்டும் என்று எப்படி யாகத்தை வளர்க்க போறாங்க தெரியுமா?
யாகம் வழக்கார்கள் வேணுமென்று எப்படி
ஆழம் நல்ல
கொழிய வெட்டி ஏ கொழிய வெட்டி
ஆழம் நல்ல
அக்கினிய
ஏ வளர்க்க போறான். ஏ கொழிய வெட்டி
அலஞ்சுப்பி அரசஞ்சுப்பி
ஏ அரச சுப்பி
புளியஞ்சுப்பி புளியஞ்சுப்பி
ஏ புளிய சுப்பி
வன்னி சுப்பி
ஏ வரிசைகளா ஏ வரிசைகளா
அத்தனையும்
வரா ஏ வரிசைகளா.
புத்திர காமஸ்ரீ யாகத்தை சிறப்பான முறையிலே வளர்க்கும் போது யாகத்திலிருந்து ஒரு செந்நிற பூதம் பிறந்தது.
ஆமா, வளர்க்கிற போது ஓ ஜெகிண்டி
அந்த கையில தங்க கிண்ணம் இருக்கிறது.
செந்நிற பூதம்
அதை கலைக்கோட்டு மாமுனிவர் கையிலே கொடுத்துட்டும் பூதம் மறைந்தது.
தேடுது.
கலைக்கோட்டு மாமுனிவர் வாங்கினார்.
ஆ என்ன சுவாமி?
தசரதா, இது உன் மூன்று மனைவிக்கும் பங்கு வைத்து கொடுக்க வேண்டும்.
அப்படியாமண்ணா?
ஆமாப்பா.
சாரி சாமி, சரி சாமி.
சூர்யா என்று சொன்ன போது மூணு மனைவிக்கும் பங்கு வைத்து கொடுக்க வேண்டும் என்று அமிர்த பாயாசத்தை வாங்கி கோசலை, கைகேயி,
ஆ வேணுமென்று ஆ சுவாமி,
மன்னா அரசே வந்தோம்.
சுமித்ரா மூணு பேருங்க வாங்கம்மா.
தமிழ்நாடு அரசே.
ஆ உங்களுக்கு பாயாசம் தரப்போகிறேன்.
ஆ பாயாசம்
ஆம் தேவி.
அதான்
மன்னா. அம்மா கோசலை, என அதோ சின்ன கிண்ணமன சிறுசு, மனைவியும் மூணு.
என்னங்க என்னமோ சிறுசு. ம் மூணு கொண்டாட்டி.
இது எப்படின்னா பாவம் அவர் பங்கு வச்சிருப்பாரு. ஐயோ பாவம் தான் அந்த மன்னங்கள் நிலைமெல்லாம். ஒன்ன கட்டியிருந்தா புல்லா கையில கொடுத்துருக்கலாம், ரெண்டை கட்டியிருந்தா ரெண்டா பங்கு வச்சு கொடுத்துருக்கலாம்.
ஏம்மா எவ்வளவு சாப்பிடுவி சாப்பிடுன்னு கொடுத்துருக்கலாம்.
மூணு கட்டியிருக்காரு, அது எப்படி பங்கு வைப்பாரு பாவம்.
எப்படிமா பங்கு? மூணு அண்ணத்தை கட்டுனா பங்கு வைக்கிறதுல கூட பிரச்சனை தாம்மா.
இதே உங்களுக்கு மூணு பொண்டாட்டி இருந்தா ஏப்பா வாயை பழக்கப்படாது, சும்மா ஒரு பேச்சுக்கு இந்த பாயாசம் உங்களுக்கு கிடைச்சது.
இருக்கா? அது என்ன பேச்சுக்கு பேச்சுக்கு இல்லைன்னா
ஆ இருக்கு இருக்கு பார்த்துட்டோம்ல. இதை எப்படி பங்கு வைப்பீங்க? என்ன எப்படி பங்கு வைப்பீங்க?
இந்த பாயாசத்தை எனக்கு மூணு மனைவி இருந்தா அதை எப்படி பங்கு வைப்போம்னு நீங்க கேட்கீங்க.
ஆமாங்கண்ணே
இதை நான் எப்படி பங்கு வைக்கணும்னு நான் இப்ப உங்களுக்கு சொல்லணும்.
ஆமாங்கண்ணே, சொல்லுங்க அண்ணே.
சொல்லட்டுமா? நல்லா கேளுங்க. ஏ நல்லா கேளு, நீ ஒன்னும் இல்லை, நான் நல்லா காட்டுவேன்.
சொல்லலண்ணே கேட்டு போங்க. ஆ காந்தி நீ ஆமாண்ணா கண்டிப்பா
பாயசம் இருக்கு, மூணு மனைவியும் கூப்பிடுவேன்.
இருக்கு. உங்களுக்கு மூணு பொண்டாட்டிய.
அவன் அம்மா என் குட்டி தாயி இங்கன உட்காரு,
என்ன அமர்ந்து கொண்டேன்.
அம்மா என் மாரி தாயி நீ அதுக்கு அடுத்தாப்புல உட்காரு, ஏன் சம்மோ தாயி அவ போயிட்டா, நீ அதுக்கு அப்புறம் உட்காரு அப்படின்னு மூணு பேரையும் வரிசையா உட்கார சொல்லுவேன்.
ஹலோ, அவ வெளிக்கு போயிருக்கா. ஆ சரி,
மூணு பேரும் உட்கார்ந்துருப்பாவா.
ஆமா பரவாயில்லையே.
ஒரு பங்கு எடுப்பேன். ஒரு பங்கு எடுத்து மூத்த மனைவியான குட்டி தாய பாப்பேன்.
குட்டி தாயை கூட முடிய. ஏ குட்டி நாயி, நான் அவங்க ஹஸ்பண்டுக்கு
ஆ
அப்படின்னு அவளை பார்த்துக்கிட்டு நான் சாப்பிடுவேன்.
இதுக்கு ஏன் என்ன இதுக்கு ஏன் என்ன கூப்பிடணும்?
மொத மனைவியை பார்த்துட்டு நான் சாப்பிடுவேன்.
வேறவு திண்ணி பண்டாரமா இருப்பான் போலுக்க.
நான் திங்கிறேன் நீ பா. ஏமா கதையை மட்டும் கேளு.
என்னண்ண ஆ கேட்கம்ன.
முத மனைவியை பார்ப்பேன், ஒரு பங்கு எடுத்து சாப்பிடுவேன்.
சரி சரிண்ணே, ரெண்டு ஆசைப்பட்டு தின்றுருப்ப. சரி.
அடுத்தாப்புல ரெண்டாவது ஒரு பங்கு எடுப்பேன், ரெண்டாவது மனைவியை பார்ப்பேன்.
ஆ ஆ ஆ யார?
மாரித்தாயி
சரி மாரி தாயி.
ஏங்க நீ ஏன் முக்குத?
நெய்வா அவ நேற்று குளத்துக்குள்ள விழுந்திருந்து முக்கிக்கிட்டு தான் கிடக்கா.
ஆமா, நீ கிடாய் வெட்டி நல்லா இருப்ப கம்பெனி
கரெக்டு.
புரிஞ்சாரு. ரெண்டாவது மனைவியை பார்ப்பேன், நானே சாப்பிடுவேன்.
அதையும் நீ தான் தும்பியோ?
ஆமா,
இவாள கூப்பிடு, மூணாவது இவாள
சரியான தீனி பண்டாரமா இருப்பான் போலுக்க.
அடுத்தாப்புல மூணாவது மனைவியை கூப்பிடுவேன்.
கூப்பிடு.
ஆசையா அவளையாவது அவளுக்கு கொடுப்பீங்கன்னு நினைக்கேன்.
என்ன கதையை மட்டும் கேளு.
என்னண்ணே கேட்கம்ன.
மூணாவது மனைவியை கூப்பிட்டுட்டு மூணாவது பங்கு ஒரு பங்கு எடுப்பேன்.
ஆ
அவளை பார்ப்பேன்,
ஆ
அவளுக்கும் கொடுக்க மாட்டேன், நான் சாப்பிடுவேன். நான் சாப்பிடுவத மூணு பேரும் பார்த்து ரசிச்சுக்கிட்டே இருப்பாளுவ.
உங்க முகரக்கட்டையை ரசிச்சிட்டாலும்
நான் பக்கத்திலே இருப்பேன், உன்னை பார்த்து பார்த்து ரசிப்பேன்.
அப்படின்ன மாதிரி மூணு பங்கு நீங்க தின்றுவியோ. உங்களுக்கு இது பாயாசம் ஒரு கேடு.
நான் சாப்பிடுவேன், திங்க மாட்டேன்.
குண்டாக பாயாசம். பாயாசத்தை வாங்கி தசரதம் பண்ண அதை எப்படி பங்கு வச்சு கொடுத்தாரு தெரியுமா?
ஏமா அவர் எப்படிமா பங்கு வைக்காரு?
பாயாசத்தை வாங்கிய தசரதம் பண்ண மூணு மனைவியும் கூப்பிடுதாரு.
பாயாசத்தை வாங்கி தஜரத
அம்மா அம்மா கோசலையே, அம்மா அம்மா கோசலை, அம்மா அம்மா கைகேசி, அம்மா அம்மா சுமித்ரா தேவி, மூன்று நல்ல மனைவிகள், மூன்று நல்ல மனைவிகள் அவர் முசியாமல் அழைப்பார். மூன்று மனைவியும் கூப்பிட்டாரு.
கூப்பிட்டாரு.
அம்மா கோசலை, தசரத மன்னன் எப்படி பாயசத்தை பங்கு வச்சார் தெரியுமா?
ஏமா அவர் எப்படிமா பங்கு வைக்க போறாரு?
கோசலை கோசலை இந்தாம்மா அரை பங்கு நல்லா சாப்பிட்டு நல்லா கொடை அடிக்க வேண்டுமா தாயி?
அரை பங்கு தானம்மா, அரை பங்குக்கு நான் பையத்தான் அடிப்பேன். போ.
இல்ல இந்த அரைப்ப இதுல மித்தையெல்லாம் அவங்கள்ட்ட இம்மிதான், நீ வச்சுக்கோ, தொற்றப்படாத கையில வச்சிரு.
அப்படியா? சாப்பிட்டுட்டுமா?
மிச்சம் அரை பங்கு இருக்கு,
உங்களை நினைச்சு நான் கண்ணில் வச்சுக்கிறேன்.
ரெண்டு பங்கா வைக்காரு, கால் பங்கு எடுத்தாரு.
ரெண்ட பால் எடுக்காரு.
கைகையி
மன்னா
எப்ப தம்பி எதிர்பார்த்துக்கிட்டு தான் இருக்கான்.
இந்தா நீ தின்றா திண்ணி பண்டாரத்தி கையில வச்சிரு.
ஆட்டம் ஆட்டம் நல்ல
உடனே தின்றுவா.
மிச்சம் எவ்வளவு நல்லா மணந்துரும் உனக்கு.
மணக்க
பாயாசம் மணக்குன்னு சொன்ன ஒரே ஆளு நீதாம்மா.
மிச்சம் எவ்வளவு இருக்கும்?
நெய் வாட வருது.
ஆமா.
நெய்யில
அதுல கால் பங்கு இருக்கு, அதை எடுத்தாரு.
ரேஷன் அரிசி.
சுமித்ரா தேவி, சுமி சுமிக்குட்டி
மன்னா மன்னா மன்னா, உனக்கு ஒன்றரை பங்கு போ.
அப்படின்னு சொல்லி மிச்சம் பாக்காரு. பாயாசம் ஒட்டின்னு இருக்கு, அத பூரா வலிச்சாரு.
ஒட்டிட்டு இருக்கு. ஆமா.
ஏன அப்படி மூத்த மனைவியை பார்த்தாரு, ரெண்டாவது மனைவி சை மூணாவது மனைவியை பார்த்தாரு, இந்தா
ஆ ம் கூட கொஞ்சம் சுண்டல் வாங்கி போடு.
அப்படின்னு மூணு பங்கையும் பங்கு வச்சாரு பாருங்க. ஏன்னா பங்கு வச்ச பாயாசத்தை
பாயசத்தை இப்படி அப்படி கண்ணுல அப்படி வந்து
கண்ணுல இப்படி வச்சாருல, இப்படிங்க தின்னு துடைக்கதான் அர்த்தம். மூணு மனைவியும் வாசை பாயாசத்தை வாங்கி ஏன்னா ஸ்ரீமந்த நாராயண மனசில் நினைச்சுக்கிட்டு, ஏன்னா ஆண்டவனுடைய அருளாலே பாயாசத்தை அருந்தும் போது ஈசனுடைய அருளால அவங்க எப்படி இருக்காங்க தெரியுமா?
நினைச்சுக்கிட்டு, ஆமா சரி, ஆமா எப்படி இருக்கா?
அன்று முதல் அன்று முதல் குடிமாறந்தார்.
ஏ
அடுத்த மாதம் அடுத்த மாதம்
மாதம் கர்ப்பமானாளே, ஏ கோழி மறந்தாளே,
ஊரறிய ஒரு மாதம், நாடறிய நாற்பது, ஒரு மாதம் இரு மாதம், மொத்தம் மூன்று மாதமாச்சு.
மாதம் வாரம்
நாலாவது மாசையில் நழுகிய மயக்கையான், ஐந்தாவது மாசையில் அறவயறு பூரணம், ஆறாவது மாசையில் அறமாங்கா தின்றுவார், ஏழு எட்டு மாசையில் பட்ட மண்ண பிட்டு தும்பா, ஒன்பதாம் மாசையில் ஓட போல சுழருவார், பத்தாவது பத்தாவது
அசையிலே அனால் அசையிலே பிரணமா அசையிலே அசமலே அசையிலே மாசையிலே
பரிபூரண பரிபூரண
பரிபூரண கர்ப்பமானாளே, ஏ மாசையிலே
பத்தும் திங்களும் சென்று பதிபூரண கர்ப்பமுற்றிருக்கும் போது பத்தாவது மாதத்தில கோசலை கைகேயி சுமித்ரா தேவி மூன்று மனைவிகளுக்கும் ஆண்டவனுடைய அருளாலே ஸ்ரீமந்த நாராயணனுடைய கருணையாலே நாளான நாளையில ஞாயிற்று கிழமையில கடக லக்கணத்திலே புனர்பூச நட்சத்திரத்துல அமிர்த யோகத்துல நாலு கட்ட உச்சத்துல என் கோசலாதேவி திருவயிற்றில வாதம் கொண்டு அப்பா
சென்று உண்டாயிருக்கும் போது மாதத்திலே சுமித்ரா தேவி ஆமாம் சரி அருளாலே நாளையில ஞாயிற்று கிழமையில லக்கணத்தில் நட்சத்திரத்தில் ஆமாம் உச்சத்திலே சரி
வயருடைந்தோ ஏ வயருடைந்த
ஆண் குழந்தை வந்து பிற
ஏ பிறந்திடுமா. ஏ வயருடைந்தோ
அப்பா இடு பரிந்து அப்பா குரு கரி
குரு கரிந்தோ. ஏ குரு கரி பிறந்திடுமா.
ஆண் குழந்தை வந்து பிறந்திடும்.